Pandian Stores சீரியல்ல இனிய எபிசோட்ல கதிரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு வந்துட்டாங்க இல்லையா? pandiyan வந்து பாத்தீங்கன்னா கதிரி பாக்குறாங்க. இது வந்து கடத்தல் கேஸு, அவ்வளவு சீக்கிரம்லாம் விட மாட்டாங்க, நீங்க போயிட்டு வக்கீல பாருங்க அப்படின்னு ஒரு கான்ஸ்டபிள் pandiyan கிட்ட சொல்லி அனுப்பி விடுறாங்க. அதே டைம்ல இங்க எல்லாருமே வந்து பயங்கரமா வருத்தத்திலையும் அழுதுகிட்டும் இருக்கிறாங்க. குறிப்பா gomathi வந்து கதிரை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போனதுல இருந்து ரொம்பவுமே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இங்க விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க கதிரை. ஸோ விசாரணை அப்படின்னா சாதாரணமா இல்லைங்க. ஜெயில ரெண்டு கையும் மேல தூக்கி கட்டி போட்டு அடிக்கிற மாதிரி வந்து போலீஸ் வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கதிரும் நடந்த கதை எல்லாமே ஒண்ணு விடாம வந்து சொல்லிடுறாங்க. ஆனா போலீஸ் வந்து அதை நம்பவே இல்லை. என்ன கட்டுக்கதை விட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்கா பொண்ணை எங்க வச்சிருக்கன்னு சொல்லிடு அப்படின்னு கேட்டு அடிக்கிறதுக்காக போறாங்க. இதுதாங்க நடந்தது, நானே படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னுலாம் kathir சொல்லி பாக்குறாங்க. ஆனா அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் நம்புறதா இல்ல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, கதிரை போட்டு பொல பொலன்னு பொளக்குறாங்க. kathir வந்து வேற வழியே இல்லை. ஸோ எவ்வளவு தடவையோ உண்மையை சொல்லி தான் பாக்குறாப்புல. ஆனா போலீஸ் தான் நம்ப மாட்டேங்கிறாங்க இல்லையா? இங்க நம்ம பாண்டியனும் senthilும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே இங்க சக்திவேல் இருந்துகிட்டு வேணும்னே கதிரை பத்தி தப்பு தப்பா பேச நம்ம பாண்டியனுக்கு கோவம் வந்து அங்க அடிதடியா ஆகுது. ரெண்டு குடும்பத்துக்கும் இடையே பயங்கரமான வாக்குவாதம்லாம் ஏற்படுது. ஸோ இன்னைய எபிசோட பொறுத்தளவு இதுதான் நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.